அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சலஸ் நகரில் கடந்த வெள்ளிக்கிழமை பெருமளவு குடியேற்றவாசிகள் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து ஆர்ப்பாட்டங்கள் மூண்டுள்ள நிலையில் ஆர்ப்பாட்டக்காரர்களை கட்டுப்படுத்துவதற்கு அந்நாட்டு ஜனாதிபதி ட்ரம்ப் தேசிய பாதுகாப்பு படையினரை லாஸ் ஏஞ்சலஸ் நகர பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபடுத்த உத்தரவிட்டுள்ளார்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
அமெரிக்காவில் முறையான ஆவணங்கள் இல்லாமலும் சட்டவிரோதமாகவும் குடியேறியவர்களை கண்டறிந்து நாடு கடத்தும் பணி இடம்பெற்று வருகின்றது. இந்நிலையில் அமெரிக்காவில் குடிவரவு சோதனை நடவடிக்கைகளுக்கு எதிராக லாஸ் ஏஞ்சலஸ் நகரில் இரண்டாவது நாளாக போராட்டங்கள் தீவிரமடைந்துள்ளது. அங்கு இரண்டாயிரம் ராணுவ வீரர்களை குவிக்க ட்ரம்ப் நிர்வாகம் உத்தரவிட்டுள்ளது. லாஸ் ஏஞ்சலஸ் மற்றும் பரமவுண்ட் நகரில் நேற்று மத்திய படைகளுக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே மீண்டும் மோதல்கள் வெடித்தன. சட்டவிரோதமாக குடிபெயர்ந்தோரை கண்டறிய செயல்படும் ஐசிஇ நடத்திய குடிவரவு சோதனைகளை எதிர்த்து நூற்றுக்கணக்கானோர் தெருவில் கூடினர். கூட்டத்தை கலைக்க எல்லை பாதுகாப்பு படையினர் கண்ணீர் புகை குண்டுகளை பயன்படுத்தினர். இதேவேளை நேற்று முன்தினம் நடந்த குடிவரவு நடவடிக்கையில் லாஸ் ஏஞ்சலஸ் முழுவதும் குறைந்தது நாற்பத்தி நான்கு பேர் கைது செய்யப்பட்டிருந்தனர். இதைத் தொடர்ந்து சுமார் ஆயிரம் போராட்டக்காரர்கள் அரசு கட்டிடத்தின் வெளியே கூடி சொத்துக்களை சேதப்படுத்தியதுடன் அதிகாரிகளை தாக்கியதாக உள்நாட்டு பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. பதிவில்லாத புலம்பெயர்ந்தோரை அதிக அளவில் வெளியேற்றுவதற்கான ட்ரம்ப் நிர்வாகத்தின் முயற்சியின் ஒரு பகுதியே இந்த லாஸ் ஏஞ்சலஸ் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே நாளொன்றுக்கு குறைந்தது மூவாயிரம் ஐசிஇ கைதிகளை இலக்காக நிர்ணயித்த ட்ரம்ப் தனது உறுதிமொழியை மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். ட்ருத் சோசியல் தளத்தில் இது தொடர்பில் பதிலளித்துள்ள ட்ரம்ப், கலிபோர்னியாவின் ஆளுநர் கேவின் நியூசமும் லாஸ் ஏஞ்சலஸ் மேயர் கரன் பாஸும் தங்கள் வேலையை செய்ய முடியாவிட்டால் மத்திய அரசு தலையிட்டு கலவரங்கள் மற்றும் கொள்ளையர்கள் பிரச்சனையை சரியான முறையில் தீர்க்கும் என பதிவிட்டுள்ளார். நடந்து வரும் போராட்டங்களை அமெரிக்காவின் சட்டங்கள் மற்றும் இறையாண்மைக்கு எதிரான கிளர்ச்சி என்று வெள்ளை மாளிகையின் துணை தலைமை பணியாளர் ஸ்டீபன் மில்லரும் கண்டனத்தை வெளியிட்டுள்ளார்.